இந்த நாவலுடைய மிகவும் முக்கியமான அம்சம் அப்படின்னா இந்த நாவலுடைய டைட்டில் படுபட்சி அப்படின்னா, நான் நிஜமாவே இன்னைக்கு காலையில் தமிழ் இந்து இன்டர்வியூவில் ரொம்ப மோகன் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். படுபட்சினா என்ன? நான் வந்து படுபட்சினா என்ன எனக்கு தெரில, பட்சி தெரியும், படுபட்சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தேடி பார்த்தேன். பஞ்சபட்சி அப்படின்னு ஒரு வார்த்தை எனக்கு தெரியும். என்னடா பஞ்சபட்சினா என்ன அப்படின்றப்ப பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில் என்ன அந்த அஞ்சு மயில் அந்த பறவை இனங்களினுடைய நட்சத்திரங்களை வைத்து ஒருத்தர் நட்சத்திரத்தை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பட்சி இருக்குது. அந்த பட்சி வந்து வளர்பிறையில் தேய்பிறையில் ஒரு மாதிரி வேலை செய்யும். அப்படி தேய்பிறையில் இல்லை ரொம்ப வீக்கான காலத்தில் உங்களுடைய பட்சி ஆந்தையாக இருந்தாலும் உங்களுடைய பட்சி வல்லூராக இருந்தாலும் இந்த வீக்கான தேய்பிறை காலத்தில் அந்த பட்சி சரியாக வேலை செய்யாது. நீங்கள் என்ன செயல் செஞ்சாலும் அது உங்களை தோல்விக்குள்ளாக்கும் அப்படிங்கிறத தான் அவங்க வந்து படுபட்சி அப்படின்னு குறிப்பிட்டிருந்திருக்கார். ஸோ அப்போம்போது இந்த நாவலுடைய தலைப்பு வந்து ஒரு ஒரு பேப்பர் ராக்கெட், பேப்பர் விமானம், காகித விமானம் இப்படி தான் டைட்டில் வைக்கணும்னு மோகன் நினைக்கிறப்ப I think ரொம்ப அழகான டைட்டிலாக வந்து படுபட்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சோபாசக்தி தான் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா பேப்பர் விமானம் அப்படின்னு சொல்கிறப்ப கதையை டக்குன்னு அது வெளிப்படுத்துது. ஒரு டைட்டிலுக்கே நம்மளை தேடி படுபட்சினா என்ன அப்படின்னு படிக்கிற இல்லை கூர்ந்து கவனிக்கிற ஒரு அக்கறையை வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டைட்டில் வழங்குது அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு டைட்டிலுக்கும் ஒரு படம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைப்பேன். இப்போ என்னுடைய அங்காடி தெரு டைட்டில் வர்றப்ப கடை தெருன்னு வைக்கலாம்ல, இல்லை பஜார் வீதின்னு வைக்கலாம், ரங்கநாதன் ஸ்ட்ரீட்னு வைக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நண்பர்கள் சொன்னாங்க. நான் ரொம்ப பிடிவாதமாக அங்காடி தெருன்னு தான் வைக்கணும் அப்படின்னு இருந்தேன். அப்போ அங்காடிங்கிற வார்த்தை வந்து புழக்கத்தில் இல்லாத ஒரு வார்த்தை. அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை அங்கன்வாடி. இப்போ நான் டைட்டில் வச்சோன்னே எல்லாரும் என்ன கேட்டாங்க, என்னங்க அங்கன்வாடியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க அங்காடி தெரு அப்படின்னு சொன்னேன். மெதுவாக அந்த திரைப்படம் வர துவங்குகிற காலத்தில் அந்த அங்காடி தெருங்கிற வார்த்தை புழக்கத்துக்கு வருகிறது. அங்காடினா என்ற கேள்வி, அந்த சொல் வாசகர்களுடைய மனதில் இன்று புழக்கத்தில் இருக்கிற ஒரு பத்திரிகையில் வந்து அங்காடி தெருன்னு போட்டு பிஸ்னஸ் நியூஸை போடுற ஒரு சொல்லாக மாறி இருக்கிறது. ஒரு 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 நாவல் எழுதும்போது ஒரு டைட்டில் வைக்கிறதுக்கே இவ்வளவு கூர்ந்து கவனிக்கிற ஒரு ஐடியா வேணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு பல காலம் நான் தொடர்ந்து ரைட்டர்ஸோட பேசிகிட்டு இருக்கப்ப தெரியும். இந்த மாதிரி டைட்டில் வந்து ஏதோ ஒரு ரோல் பண்ணுது. அப்படி எனக்கு படுபட்சி ஒரு ரோல் பண்ணுச்சு.